அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது ஒரு நகைச்சுவை சிறுகதை, மாப்பிள்ளை சமூகம். அதுதான் அந்த கதையோட பெயர். மத்தியானம் மாப்பிள்ளை சமூகம் ஃபோனில் கூப்பிட்டு பேசினப்ப தான் ஞாபகம் வந்துச்சு, ஊருக்கு போய் மூணு மாதம் ஆச்சுன்னு. ஊருக்கு போகிறத பற்றி நினச்ச உடனே மனசு குதியாட்டம் போட தொடங்கிருச்சு. பெருநகர வாழ்க்கையில் கை நிறையா காசு, வேற பல வசதிகளும் கிடைச்சா கூட இருபத்தஞ்சி வருஷமா சொந்தம் பந்தம் கூட பழக சிநேகிதக்காரனுங்கன்னு மண்ணு மனுஷங்களமா வாழ்ந்துட்டு இப்போ பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறவங்க கூட ஆறுன்னு தெரியாமல் பொழைக்கிறதுல ஒரு பொழப்பா வேற வழி இல்லாமல் ஏற்றுக்க வேண்டியதாக இருக்கு. என்ன பண்ணுறது? ஊரில் பெருசாக சொத்து சுகம் இருந்தால் அங்கேயே காலத்தை ஓட்டியிருக்கலாம். அப்பாரு கட்டின நாட்டோடு மேஞ்ச பழைய ஊடு ஒன்று இருந்துச்சு. வித்தா அது பெரிய விலை கொண்டு போகாங்கிறதுனால சும்மா பூட்டி வச்சிருக்கிறோம். ஐயன் அம்மாளும் அழுத்தா சிரிச்சா போய் ஒரு வாரம் பத்து நாள் இருந்து சொந்த பந்தங்களை எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அக்கம் பக்கம் பூரா சொந்தக்காரங்க தான். போனால் எப்போ வேணும்னாலும் ஆறு வீட்டுக்குள்ளார வேணும்னாலும் போய் சாப்பிடலாம். அப்படி ஒரு பாசம் பழக்கம். அதனால தான் எனக்கு ஊருக்கு வாரதுன்னா அத்தனை சந்தோஷம். கண்ணில் கண்ட உடனே கண்ணு சாமி வீட்டுக்கு வா கண்ணு அப்படின்னு கூப்பிடுறப்போ அந்த பாசமே அத்தனை சுகமாக இருக்கும். காலேஜில் படிக்கிறதுக்காக கோயம்புத்தூர் போன காலத்துல இருந்தே என்னால் டவுன் வாழ்க்கையில் பெருசாக ஒட்ட முடியல. கடைசி வருஷம் படிக்கையிலேயே வேலை கிடைச்சதுனால அம்மா பையனும் என் கூடயே வந்துட்டாங்க. நானும் ஒரே பையன். ஹோட்டலில் சாப்பிட்டு கஷ்டப்பட வேண்டாம்னு வாடகைக்கு ஒரு ஊட்டை பிடிச்சி ஊரில் இருந்து தட்டுமுட்டு சாமானத்தெல்லாம் தூக்கிட்டு ஐயன் அம்மனாவும் டவுனுக்கு என்ற கூடயே வந்துட்டாங்க. ஆனால் சொந்த பந்தம்னு சொன்னால் அவங்களையும் பெரிய காசு பணம் உள்ள ஆளுங்க யாரும் இல்லை. எல்லாரும் சின்னதாக ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்கிறவங்க தான். அதனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணுங்கிற கட்டாயம் தானாக அமைஞ்சு போச்சு. எப்போ ஒரு நல்ல பழக்கம், எங்கே போனாலும் ராத்திரி ஏழு எட்டு மணியாச்சுன்னா பறவைகள்லாம் கூட அடையிற மாதிரி எல்லாரும் ஊடு வந்து சேர்ந்துருவாங்க. வேசகாலமாயிட்டா சொல்லவே வேண்டாம். பொம்பளைங்க வயசு பிள்ளைகளை தவிர எல்லாரும் ஆளுக்கு ஒரு வட்டலில் சோத்தை போட்டுட்டு பொது வாசலுக்கு வந்து குச்சிக்கிட்டு ஊர் கதை பேசிட்டு தான் சோறுங்கிறது வழக்கம். தனித்தனி குடும்பமாக பொழைச்சாலும் ஒருத்தருக்குமே பெரிய ரகசியமெல்லாம் கிடையாது. ஒரு வீட்டில் ஒன்றுன்னா அது எல்லார் வீட்டுக்கும் தெரிஞ்சு போயிடும். ஆறாவது வீட்டுல குழம்பு இல்லைன்னா வெறுஞ்சோத்தை வட்டலில் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறவன் ஆறாவது வீட்டில் குழம்போ ரசமாக இருந்தால் எடுத்துட்டு வாங்களேன் அப்படி உரிமையோட கேட்பான். தொடர்ந்து அத்தை நீங்கள் சோறு உண்டாச்சா, மத்தியானம் என்ன பண்ணீங்க என்று கேட்பான் ஒரு மருமகன்.
நான் மத்தியானத்துக்கு கொள்ளு பருப்பு கடைஞ்சி ரசம் வச்ச மருமகனே, பருப்பு கொஞ்சம் தான் இருக்குது, ரசம் வேணும்னு எடுத்துட்டு வரட்டா? ரெண்டையும் கலக்கி உண்டா அருமையா இருக்கும், இருக்கிறத எடுத்துட்டு வாங்க. நாளைக்கு நான் புளியம்பட்டி சந்தைக்கு போகையில உங்களுக்கு கறி எடுத்துட்டு வாரேன். அட, உனக்கு சோத்துக்கு சாறு வேணும்னா சொல்றா, அதுக்கு பதிலுக்கு பதிலுக்கு கறி ஒன்று எடுத்துட்டு வர வேண்டாம். நீ அத்தச்சோடு பெரிய பண்ணாடின்னு ஆக வேண்டாம் போ. நீ குஞ்சாமணி ஆட்டிக்கிட்டு அம்மனை பூச்சோட சுத்திக்கிட்டு இருந்த காலத்திலிருந்து அத்தை வீட்டில் புட்டு சுட்டா முதல் அடசல் உனக்குத்தான் என்று சொல்லி அத்தை ரெண்டு கிண்ணங்களை கொண்டாந்து பொண்ணன் முன்னால் வைக்கும். அத்தையோட பேச்சுக்கு எப்பவுமே சென்சார் கிடையாது, இஷ்டத்துக்கு வார்த்தைங்க புழங்கும். அவங்க வயசும் எல்லாத்துக்கிட்டையும் அவங்களுக்கு இருந்த உரிமையும் பிரியமும் அப்படி யாரும் அதை கண்டுக்க மாட்டாங்க. சிறுசுல இருந்து பெருசுக வரைக்கும் எல்லாரும் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு ரசிப்பாங்க. ரசிச்சு கேட்கறாங்கன்னு தெரிஞ்சா போதும், அத்தைக்கு சரஞ்சரமா பழமொழிகளும் பழைய கதைகளும் வந்து வந்து விழுகும். ஊருக்குள்ளார மொத ஊட என்ற சித்தப்பனோடு தான். அங்கே போகாமல் ஊருக்குள்ளே போக முடியாது. அதனால வார வழியிலேயே பொழுதோட சித்தப்பன் வீட்டில் அரிசி பருப்பு சோறு தின்னாச்சு. சுட சுட சோத்தை போட்டு சின்னாத்தா ரெண்டு கரண்டி நெய்யையும் ஊற்றுச்சு. ஒரு நல்ல ஒரு கட்டு கட்டியாச்சு. வீட்டுக்கு வந்து துணியை மாற்றி ஒரு லுங்கியை கட்டிட்டு பார்த்தா மணி ஒன்பதாகுது. நானும் ஒரு கயிற்று கட்டுரை கொண்டாந்து வாசலில் போட்டுட்டு படுத்தேன். இன்னும் அத்தை கச்சேரி ஆரம்பிக்கிற நேரமாச்சு. ஆறையாவது வம்புகளுக்கும் நக்கலையும் நையாண்டியும் கேலியும் கிண்டலும் கேலியுமா கச்சேரி களைகட்டும். அத்தையோட வயலிருந்து ஆம்பளை பொம்பளைங்க கதைங்க விடுகதைங்க எல்லாம் சர்வசாதாரணமாக சகட்டு மேனிக்கு வரும். தவறாம எல்லா பசங்கக்கிட்டையும் கேட்குற விடுகதை, அடே ஒரு துப்பாக்கி ரெண்டு குண்டு அது என்னடா அங்கிறது தான். அது என்னமோ அத்தையோட வாயிலிருந்து வாரது பச்சையான கதைகளாக இருந்தால் கூட அதை அத்தை சொன்னால் யாருமே வித்தியாசமாக எடுத்துக்க மாட்டாங்க. மீறி ஏதாவது சொன்னாலும் அவங்க முடிஞ்சாங்க. அடுத்து அவங்க வாயை பிடுங்கி அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணி போடும். என் வாய் சும்மா இருக்குமா? அத்தை உங்ககிட்ட கதை கேட்டு எத்தனை நாளாச்சு, ஆரம்பிக்கோ. நான் சொன்னது தான் போதும். அடுத்த நிமிஷம் அத்தை ஆரம்பிச்சிருச்சு. அந்த காலத்தில் நாங்கள்லாம் வலசு பிள்ளைங்கள இருந்தப்போ காரமடை தேருக்கு போகிறவங்க எல்லாரும் கட்டுச்சோறு கட்டிட்டு தான் நடந்து தான் போவாங்க. எங்கள் ஐயனும் அத்தாளும் அப்படி போயிருந்தப்போ ஒரு விஸ்கா தேர் நிலம் வந்து சேர்ந்து சனமெல்லாம் கொண்டு வந்த கட்டுச்சோத்து மூட்டையை அவுத்து தின்னு போட்டு நடந்து வந்த சலுப்பில் சத்திரத்து திண்ணையில் குறுக்கையும் மறுக்கையுமா உருண்டு கிடந்துச்சாமா.
அப்போ வயசான ஒரு தாசனுக்கு மட்டும் தூக்கமே வரலையாமா. தேர் கூட்டத்தில் அழகழகான பொம்பளைங்க மேலே நல்லா உரசிட்டு வந்தது. ராத்திரியெல்லாம் கேந்தி பிடிச்சி முனைகிட்டே கிடந்தாராமா. அதே மாதிரி வேற ஒரு ஓரத்தில் படுத்திருந்த பொம்பளை ஒருத்தி தெனமெடுத்த மாதிரி முக்கிட்டு கிடந்தாளாமா. முக்கிட்டு கிடந்த பொம்பளையை பார்த்து முனகிட்டு கிடந்த தாசன், ஏனம்மா உங்களுக்கு என்னாச்சுங்கோ, உடம்பு கிடம்பு சரியில்லைங்களான்னு கேட்டாராமா. அதை ஏன் சாமி கேட்குறீங்கோ, என்றகிட்ட ஒரு படுகுழி இருக்குதுங்க. நான் பிறந்தப்பவே எங்கள் கூடவே பிறந்த சனின்னு அது ராத்திரி ஆனா போதுங்க என்னை படாத பாடு படுத்துதுங்க அப்படின்னு சொன்னாலாமா. சொல்லி போட்டு, நீங்க ஏன் சாமி ரொம்ப நேரமா முனைகிட்டே கிடக்குறீங்க, உங்களுக்கு மேலுக்கு நல்லா இல்லைங்களா என்று கேட்டாலாமா. அதுக்கு அவரு, அதை ஏன் சாமி கேட்குறீங்க, என்ற கூடவே பிறந்த ஒரு படுவாவி என் கூடயே இருந்துக்கிட்டு ராத்திரியான என்னை போட்டு படாத பாடுபடுத்துறான் தாயி என்னன்னா. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு மூத்த சாமியார், அப்போ ஒரு காரியம் பண்ணுங்க, ரெண்டு பேரும் ஓரமாக போய் அந்த படுபாவியை தூக்கி அந்த படுகுழியில போட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க சொன்னாராமா. அவங்களும் ரங்கநாதா கோவிந்தான்னு சொல்லிட்டு அதே மாதிரி செஞ்சாங்களாமா. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த இன்னொரு சாமியார், நான் ஒரு பேவம் கட்டுவேன், நானும் தான் அறுபது வருஷமா பந்த சேவையை தூக்கிட்டு சுத்துறாப்புல ஒரு படுபாவியை தூக்கிய தோளில் போட்டுட்டு காடு மேடெல்லாம் சுத்துறேன், எனக்கு ஒரு படுகுழி சிக்க மாட்டேங்குதே ரங்கநாதா, ஒரு படுகுழி கிடைக்க மாட்டேங்குதே என்று புலம்பிட்டு தூங்கினானாமா. அத்தையின் கதையை கேட்டு கெக்க பிக்கேன்னு சிரிப்பு சத்தம் பல பக்கத்திலிருந்து வந்துச்சு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த என்ற மாப்பிள்ளை சமூக என்கிற சண்முக சுந்தரம், அத்தை போது படு தூங்கு, விட்டா வெடியால வரைக்கும் ஊருக்கதை பேசுக என்றான். அதுக்கு உடனே அத்தை, மருமகனே சண்முகா வந்துட்டியா, சோறுண்டையா, போ போ போய் பத்திரமா கதவை சாத்தி தாளை போட்டுட்டு படுத்துக்கு சாமி. கதவுக்கு போறகால அந்த ஆட்டாங்கல் எடுத்து முட்டு கொடுத்து படுத்துக்கோ, நடுச்சாமத்துல எவராவது வந்து கதவை கதவை நம்பிக்கிட்டு உள்ளார ஊந்துற போறானுங்கோ. சுத்தில இருந்து எல்லாரும் கலகலவென்று சிரிச்சாங்க. சண்முகம் கோபத்தோடு, ஆ எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு கம்முன்னு படு என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். சண்முகம் எனக்கு தாய்மாமன் மகன். ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பொட்ட பிள்ளையா பிறந்திருந்தாலும் கட்டுற முறை. அதனால நான் எப்பவனும் எப்பவுமே அவனை மாப்பிள்ளை சமவான்னு தான் கூப்பிடுவேன். சின்ன வயசுல இருந்து அவனுக்கு அத்தை தான் எல்லாம். அவனோட அம்மா வழியில அவனுக்கு அம்மச்சி ஆகணும், அப்பா வகையில அத்தை முறை. அத்தை அவனை கிண்டல் பண்றதும் அத்தை கூட அவன் சீராடிக்கிட்டு சத்தம் போடுறதும் போறதுக்கு ரெண்டு பேரும் ராசியாகிறதும் அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப சாதாரணமான விஷயம். அத்தை என்ன இன்னைக்கு நம்ம மாப்பிள்ளை சமூகம் ரொம்ப சீர்றான், ஏதோ சமாச்சாரம் இருக்குதாட்டு இருக்குது, என்னாச்சுன்னு கேட்ட உடனே என்கிட்ட நைஸா கண்ணை சிமிட்டிட்டு, ஆமாம், அவன் ஜீரி அஞ்சாறு ஆச்சு. பத்து வயசு வரைக்கும் அவனுக்கு நான் தான் பொச்சு கழுவி விட்டுட்டு இருந்தேன். மூணு வயசுலேயே அவங்க ஆத்தா விட்டு போட்டு போயிட்டான். அவன் சமைச்ச சம்சாரத்தை இங்கே காணோம். கண்ணால மூச்சு மூணு வருஷம் இருக்குமா? இப்போ உண்டாயிருக்கிறாளா? என்னத்தை உண்டாயிருக்கிறா? அறுக்க மாட்டான் போச்சுல ஐம்பத்தெட்டுக்கு அறுக்க அறுவாளாமா. இவனும் கார்த்திகை மாசம் நாயாட்ட வீட்டுக்கு வந்தா அவன் முந்தாணி பிடிச்சிக்கிட்டே உரகாலையே தான் சுத்திட்டு இருக்கிறான். ஆனால் ஒன்னையும் காணோம். அவ பக்கத்தில் ஒரு பூச்சி போட்ட ஒன்னையும் காணோம். அவளையும் நானும் ஜாட மாடையா கேட்டு பார்த்துட்டேன். ஏன் பிள்ளை ரவைக்கு உங்க கூட தான் படுக்கிறானா? நெப்பு நிதானமே தான் அவனுக்கு தெரிஞ்சுதா? தெரியலன்னு நீயாவது அவனுக்கு கொஞ்சம் விவரமா சொல்லி கொடுன்னு கூட நான் சொல்லி பார்த்துட்டேன். அவளை என்னடான்னா வாயை மூடிட்டு போக கிளவிங்கிறா என்னைய. ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, சண்டை வழக்கணும் இல்லையே. அந்த கூத்தை ஏன் கேட்குற என்று சொல்லிவிட்டு அத்தை கெக்க கெக்க என்று சிரிக்க தொடங்கிருச்சு. எதிரிலே உட்கார்ந்திருந்த என்னோட பெரியம்மானிடம் கண்ணை சிமிட்டிட்டு, வள்ளியம்மா சண்முகனும் செல்வியும் சந்தோஷமா இருக்கிறாங்களான்னு கேட்கறான் கண்ணா என்றதும் அங்கிருந்து உட்கார்ந்தவங்க எல்லாரும் சிரிக்க தொடங்கினாங்க. அட என்னன்னு சொல்லி போட்டு சிரிங்க, நானும் சிரிப்பினல்ல. சண்முகனுக்கு புசு புசுன்னு கோபம் வந்தது. அத்தையை பார்த்து, இப்ப நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? ஒன்றை போலவாக நம்ம கண்ணானுக்கு தெரியிட்டுண்டா. அவன் என்ன அல்ல அசலா, ஒன்றை சோடிதான்டா. அதையும் கேட்கிற சாமி என்று முந்தானியால் முகத்தை துடைத்து கொண்டு கால்களை நீட்டி சுவரில் நல்ல வசமாக சாய்ந்து கொண்டு கதைய ஆரம்பிச்சா அத்தை. போன மாசத்துல ஒரு நாள் இப்படித்தான் ராத்திரி ஒன்பது பத்து மணி இருக்கும். எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கேயோ ரெண்டு நாள் வெளியூர் சொல்லியா போயிட்டு திரும்பி வந்த பையன் பம்மி பம்மி உட்காந்துட்டு இருந்தான். இவன் பொண்டாட்டி இதா இந்த புள்ளி செல்வி இருக்கிறாளே, இவோ நான் பேசுறதையே கேட்டுட்டு என்ற வாயை பார்த்துட்டு கொக்கிட்டு இருந்தா என்றதும், அதோ சித்த கம்முன்னு ராத்தா, ஏன் என்ற மானத்தை வாங்குற என்று சொல்லிக்கிட்டு எந்திரிச்சு வந்து அத்தோட வாயத்தை வாயை பொத்துனான் சண்முகம் பொண்டாட்டி செல்வி. அட சும்மா கெட என்று அவளது கையை தட்டிவிட்டு உற்சாகமாக தொடர்ந்தார் அத்தை. ஏதோ ஒரு சோலியா ரெண்டு நாள் வெளியூர் போய் ராத்தங்கிட்டு வந்தானா, உலகத்தில் இல்லாத ஒரு பொண்டாட்டியை கட்டிட்டு இருந்தான் சாமி. நாங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறோம், இந்த கேனச்சியை பார்த்து உள்ள போய் படுக்கலாம்னு சாடை பண்றான். இந்த கிறுக்கிக்கு அது புரியாம ஊர் பொம்பளை பழமை பேசிட்டு இருக்கிற என்ற வாயை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறான். அது என்ன ஒரு இளவெடுத்த கேந்தியோ அவனுக்கு. பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிட்டு படுக்கலைன்னா தூக்கம் வராது. ஏ புள்ள உள்ள வந்து பாடு, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னா. ஏட்டா திருவாத்தான், உனக்கு தூக்கம் வந்தா நீ போய் தூங்கு, அவளை எதுக்குடா கூப்பிடுற என்று கேட்டேன் நான். அதுக்கு என்ற பொண்டாட்டி கூட நான் படுக்கிறதுக்கு ஒன்றரை கொட்டு உத்தரவு வாங்கணுமா அப்படின்னு கோவிச்சுக்கிறான். ஆத்தா மகராசி, நீ போய் தூங்குதாயி, நீ கூட போய் அவன் கூட படுக்கலைன்னா அழுது விடுவான் போல இருக்குது சொல்லி இவளையும் முடிக்கிட்டு போட்டு சித்த நேரத்தில் எல்லாரும் படுத்து தூங்கிட்டோம்.
நல்ல நடிச்சாமம் மணி ரெண்டு இருக்கும். திடீர்னு நட்டனர் ராத்திரியில் ஆரோ ஒரு பொம்பளை குய்யோ முறையோன்னு அழுகிற சத்தம் கேட்குது. ஆரோ அடிக்கிற சத்தமும் கேட்குது. வாசலில் படுத்திருந்த அத்தனை சனமும் முழிச்சுக்கிச்சு. எல்லாரும் நல்ல தூக்க மக்கள் இருந்தாங்காட்டி ஆரோட வீட்டுக்குள்ளே இருந்து சத்தம் வருதுன்னு ஒருத்தருக்கும் ஒரு நிதானம் கிடைக்கல. ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துட்டு கிளி பிடிச்சாப்புல உட்காந்துட்டு இருக்கிறோம். என்னடா இது, இதுனா வரைக்கும் இப்படி நடந்ததே இல்லையேன்னு சொல்லி ஒன்றும் புரியாமல் உட்காந்து கிடக்கிறோம். சட்டுன்னு சத்தமே இல்லை. சரி போய் எல்லாரும் தூங்குங்கன்னு சொல்லிட்டு படுத்தா மறுக்க அடிக்கிற சத்தமும் அழுகிற சத்தமும் கேட்குது. லைட்டை போட்டுட்டு காதை தீட்டிட்டு உட்காந்துருந்தா ஒரு பொம்பளை குரலை அழுதுகிட்டு, உனக்கு என்ன வைத்தியமா குடிச்சிருக்குது, நாசமா போனவனே அப்படின்னு சத்தம் வெளியே கேட்கக்கூடாதுங்கிற குரல் மாதிரி குரலை அடக்கிட்டு பேசுகிற மாதிரி கேட்டுது. சாத்தி இருக்கிற ஒவ்வொரு வீட்டு கதவா பார்த்து ஒட்டுக்கட்ட பிறகுதான் சத்தம் சம்மூர் வீட்டுக்குள்ளா இருந்து வருதுன்னு தெரிஞ்சுது. மறுக்க அடிக்கிற சத்தமும் அழுகிற சத்தமும் கேட்டுச்சு. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி மூஞ்சி பார்க்குறாங்க. எத்தனை நேரம் தான் பொறுமையாக இருக்கிறது, அவள் என்ன பெரிய புடிங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. நான் தான் போய் கதவை டம்மு டம்முன்னு நாலு இடி இடித்தேன். ஆறது இந்நேரத்தில் கதவை தட்டுறதுங்கிற ஒரு சாமர்த்தியம். டேய் சமூகா, நான் தாண்டா கதவை தொடுறான் என்றாங்க சத்தம் அப்படின்னு சொன்ன நான். ஒண்ணுமில்லை, நீ போய் கம்முன்னு பாடு, நேரங்காலம் தெரியாம இமிச அப்படிங்கிறான்னா. சரி எப்படியும் நாசமாக போகட்டும்னு நான் வந்து கம்முன்னு படுத்துட்டேன். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டோம். ஆனால் நாங்கள் யாருமே தூங்கலை. சித்த நேரம் கழிச்சு மறுக்காவும் அடிக்கிற சத்தமும் ஐயோ ஐயோ என்ன அடிக்கிறானே நாசமாக போனவன் என்ன சொல்லி செல்வி அழுகிற சத்தமும் கேட்டுச்சு. நான் எந்திரிச்சு லைட்டை போட்டுட்டு போய் கதவை எட்டி ஒரு உதவி விட்டேன். கட்டி தீனி கதவை திறடான்னு சொல்லி ஒரு சத்தம் கொடுத்த உடனே வந்து கதவை திறந்துட்டான். இருட்டுக்குள்ளார ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. லைட்டை போடு புள்ளன்னு சொன்னதும் செல்வி லைட்டை போட்டான். வீட்டுக்குள்ளே பார்த்தா சாமான ஜட்டெல்லாம் உருண்டு கிடக்குது. இவன் அண்டர்வேரோட நிற்கிறான். அந்த புள்ளை இடுப்புல சீலை இல்லாமல் வெறும் உடுப்பாவாடை கட்டிட்டு சாக்கிட்டோட நிற்கிறான். எனக்கா இது என்னடா அளவு பெருசம் பொண்டாட்டிக்குள்ள அந்த விஷயத்துல தான் ஏதாவது தகராறாட்டு இருக்குதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த புள்ளுக்கிட்ட போய், என்னாச்சு புள்ள, என்ன பிரச்சனை, அவன் புருஷன் தானே, அவன் கூப்பிட்டா போய் படுக்க வேண்டியதானே, மாட்டேன்னு சொன்னியா நீ, இதுக்கு இந்நேரத்து இப்படி யாராவது அடிச்சுக்குவாங்களா, மான்கட்ட பொழப்பெல்லாம் இருக்குது அப்படின்னுப்பா நானு. அதுக்கு இவோ, ஆத்தா அருவகிட்ட தனமா பேசாத, என்ன விஷயம்னு தெரியாம உனக்கு ஒரு காரணம் இல்லாம தூங்கிட்டு இருந்து என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான், கெட்ட கெட்ட வார்த்தையில பச்சை பச்சையா திட்டுறான், எனக்கு இன்னும்னே புரியல அப்படிங்கிறான். டேய் சமூகா, என்னடா ஆச்சு உனக்கு, இப்படி ஊரடங்குற நேரத்துல அந்த பிள்ளை போட்டு இப்படி அடிக்கிறியேன்னு அடிக்கிறியே, என்னடா நடந்துச்சு, ஏன்டா இப்படி மானத்தை வாங்குறேன்னு. ஒண்ணுமில்ல, இல்லை வெடியால பேசல, நீ போய் கம்முன்னு படுங்கிற அண்ணே மறுபடியும்.
நீ ஏன் பிள்ளை இப்படி இடுப்புல சீலை இல்லாம அரையும் குறையுமா நிக்கிறன்னு கேட்டா, இதா இந்த பைத்தியக்காரன் என்ன சீலையெல்லாம் உருவி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அழுகிறா. இளவெடுத்தவனே, என்ன சுடக்கு, படுக்க போகல ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே உள்ளார வந்து படுத்தீங்க, அதுக்குள்ள சித்த நேரத்துல ரெண்டு பேருக்குள்ள என்னதான் பிரச்சனை? இந்த ராத்திரியில என்னைய பத்தி உனக்கு ஊரெல்லாம் சொல்லி என்ற மானத்தை கெடுக்கணுமா? வெடியால வச்சுக்கலாம் போ, ஏய் போடி போய் கதவை சாத்திட்டு வந்து படு அப்படின்னு நானு. ஐயோ சாமி, நான் இந்த வீட்டுக்குள்ள ஒன்றோட படுக்க மாட்டேன், நீ என்னைய கொன்னாலும் கொண்டு போடுவேன்னு சொல்லி சீலை எடுத்து கட்டிட்டு பாயை சுருட்டிட்டு வெளியே வந்துட்டான் செல்வி. நான் அவகிட்ட போய் ரகசியமா, ஏண்டா அட என்னதான் நடந்துச்சு அத்தை, அதை என்ன என்ற வாயால எப்படி சொல்லுவேன்னுட்டு ஓன்னு அழுகிறான். நடந்த விஷயத்த சொன்னா நீயே அருவாள் எடுத்து போய் ஒரே வெட்ட வெட்டி போடுவது தெரியுமா அப்படின்னா. சரி நீ வெளியே போ, நீ வா முதல்ல, ஏ பிள்ளைகளா ஆறாவது அஞ்சாறு கிளா கிளாஸ் காப்பி போடுங்க, இன்னைக்கு சிவராத்திரி தான் போன்னு சொல்லி போட்டு நம்ம பாப்பாத்தி போய் வர காப்பி போட்டு கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தான். எல்லாரும் காப்பி குடிச்சு போட்டு அவன்ற மூஞ்சியவே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். நல்லா புடிச்சு புடிச்சுன்னு எருமை கழநீர் கொடுக்குறாப்புல காப்பி குடிச்சு போட்டு வாயை திறக்காம கடப்பாறை முழங்கினவனாட்ட குத்திட்டு இருக்கிறான். திடீர்னு துண்டு எடுத்து மூஞ்சியில வச்சுக்கிட்டு ஓன்னு அழுகிறான். என்றாச்சு, இப்ப எதுக்கு இப்படி அழுகிற கேட்டேன். அத்தை நான் மோசம் போயிட்டேன், இந்த கழுத முண்டையத்தான் கட்டுவேன்னு சொல்லி ஒத்த கால நின்று இவ்வளோ கட்டுனதுக்கு என்னைய நல்லா கழுத்தறுத்துட்டான். கட்டண புருஷன் பக்கத்துல படுக்க வச்சுட்டு கள்ள புருஷனுக்கு ராத்திரி கதவை திறந்து விட்டு கண்டார் ஓடி. எதுக்கால உட்காந்துருந்த செல்வி எந்திரிச்சு வந்து விட்டாலே ஒரு அரை சமூகனை எல்லாம் அப்படியே பிரம்பத்தி பிடிச்சா மாதிரி ஆயிப்போச்சு. எனக்குன்னா என்ன பண்றதே தெரியல. சட்டுன்னு சுதாரிச்சுக்கிட்டு போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து பக்கத்தால் உட்கார வச்சு, என்ன தைரியம் இருந்தா என்ற முன்னால் அவனை கையை நீட்டி அடிப்ப நீ, ஏண்டி விளக்குமாறு பிஞ்சு போகும் ஆமான்னு சத்தம் கொடுத்தேன் நான். புசு புசுன்னு மூச்சு விட்டுக்கிட்டு ஆத்திர ஆத்திரமா அழுகிற அவளும். இந்த நாசமா போனவன் என்னைத்தான் கட்டிக்குவேன்னு சொல்லி அழுகிறானேன்னு வந்து நல்ல நல்ல மாப்பிள்ளையெல்லாம் நான் வேண்டாம்னுட்டு இவனை கட்டிக்கிட்டதுக்கு எனக்கு இதுவும் வேணும் உண்ணமும் வேணும். அத்தா வெடிஞ்சதும் நான் என்ற வீட்டுக்கு போறேன், எங்கேயாவது தறிக்கு வேலைக்கு போனாலும் மாசம் மூணாயிரம் நாலாயிரம் கிடைக்கும். மூணு வருஷம் இந்த எச்சக்கல் நாய் கூட பொழைச்சதுக்கு எனக்கு இவன் அவசாரி பட்டம் கொடுத்துட்டான் சொல்லி குதி குதின்னு குதிக்கிறான். அதுக்கு பிறகுதான் இந்த திருவாத்தான் வாயை பொழந்துட்டு பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துட்டான். ஒரு சனம் வாயை திறக்கல. இது என்னடா கந்தரகோலம்னு ஆயிப்போச்சு. இதுக்கு ரெண்டு சிட்டுக்குருவிகளாட்ட கூத்தும் கும்மாளமா தமாசமா ஒத்துமையா இருந்த பிள்ளைங்க இப்படி அடிச்சுக்கிறதுங்களேன்னு சொல்லி எல்லாருக்கும் ரொம்ப சங்கட்டமா போச்சு.
ரெண்டு பேரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து ரெண்டு அள்ளையில் உட்கார வச்சுட்டு உள்ளே போய் திண்ணூறு டப்பாவை கொண்டாந்து ரெண்டு பேருக்கும் நெத்தியில் திருநூறு பூசி விட்டு, அத்தா செல்வி என்னாச்சுன்னு விவரமாக சொல்லி சாமின்னு. அந்த பிள்ளை போடு பொண்ணு அழுது போட்டு, நல்லா தூங்கிட்டு இருந்த நாத்தா, இந்த நாசமாக போனவன் என்னைய பிடிச்சி ஒலுக்கி எங்கடி போனாவன், இப்போ இங்க இருந்தவன் எங்கே ஒழிச்சு வச்சிருக்கிறன்னு கேட்டான். எனக்கு ஒன்றும் புரியல. அட ஆற கேட்குற, ஆறு வந்தாங்க இங்கே, நான் பாட்டு தூங்கிட்டு இருக்கிறேன், நடுராத்திரி எழுப்பி என்னைய என்னென்னவோ கேட்குற கேட்டேன். அதுக்கு உன்னை கேட்காம ஆறடி கேட்கறது, கழுத முண்டை, கட்டண புருஷனை கட்டி போட்டுட்டு கள்ள புருஷனோட பக்கத்தாலேயே படுத்துட்டு கும்மளம் போடுறியா நீ, பார்த்துக்கிட்டு என்னைய விளக்கு பிடிக்க சொல்றியான்னு கேட்டு கட்ட கட்ட வார்த்தையில் பேசுறான். தான் வெளியே சத்தம் கேட்டுருமுன்னு குசு குசுன்னு பேசுறான். நானும் வெளியே தெரிஞ்சு அசிங்கமாயிருமேன்னு சொல்லி ரொம்ப நேரம் சத்தம் போடாமையே அழுதுகிட்டு பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த அக்கப்போரும் ஒரு மணி நேரம் நடந்துச்சு. திடீர்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் தான் அடிதாங்க முடியாமல் நான் சத்தம் போட்டு அழுக ஆரம்பிச்சிட்டேன். இந்த பைத்தியக்காரன் கூட இனி நான் பொழைக்க மாட்டேன், ஒரு நிமிஷம் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுகிறான். இல்லை நான் பார்த்தனே, இவளோட மாமன் பையன் அவன்தான் அந்த கோப்பனாயிட்ட வளர்த்தியா இருப்பான்னு ஒருத்தன், கண்ணாலத்துக்கு முன்னாடி இவ வரக்கல சுத்திட்டு இருந்தானே, அந்த நாய் இவன் பக்கத்தில் படுத்திருந்தான். எனக்கு அவசரமா ஒண்ணுக்கு வந்துச்சுன்னு சொல்லி எந்திரிச்சா என்னால் எந்திரிக்கவே முடியல, காலும் கையும் கட்டி போட்டிருக்குது. அப்புறம் தான் நான் எப்படியோ சமாளிச்சுட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளார இவன் அவனை தாட்டி விட்டுட்டான்னு சொன்னான். உள்ளார போய் உன்னை கட்டி போட்டிருந்த கவுத்து எடுத்துட்டு வாடான்னு சொன்னேன். உள்ளார போய் ரெண்டு நிமிஷத்துல வெறுங்கையோட திரும்பி வந்தான். நான் ஒன்று வச்ச பலார்னு கட்டி தீனி. அந்த பையன் கல்யாணம் மூச்சு ஊருட்டு போய் ஒரு வருஷமாச்சு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் பார்த்தப்ப கூட மெட்ராஸில் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், லீவுக்கு ஊருக்கு வந்தனாத்தான்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிட்டு போனான். ஒன்றரை பொண்டாட்டி கூட படுக்கிறதுக்காக அவன் கட்டண பொண்டாட்டி விட்டு போட்டு நடிச்சாமத்தில் ரயிலேறி மெட்ராஸ்லேருந்து வந்தானா. நாங்கள் இத்தனை பேர் வாசலில் படுத்துருக்கிறவங்களையெல்லாம் தாண்டிட்டு உள்பக்கம் தாழ் போட்டு போட்டுருக்கிற கதவையும் உடச்சி போட்டு பூந்து வீட்டுக்குள்ளார வந்து படுத்துருக்கிறோன்னே கவுரு போட்டு கட்டி வச்சுட்டு பைத்தியக்காரன் நடந்தி கேன போச்சு, எப்படியும் இருப்பான ஒரு ஆம்பளை அப்படின்னு ஒரு நல்ல சத்தம் போட்ட சாமி. அப்ப இதெல்லாம் நெசமில்லையா கெனவா அத்தை, நெசமாட்டமே இருந்துச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நடுவாசல குத்த வச்சு ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டான். ஓட்டு சனமே சிரி சிரின்னு சிரிக்குது. சம்பவா நல்ல வேளை அந்த புள்ள கோபத்தில் அருவாள் எடுத்து உன்னை பொழந்திருந்தா என்ன ஆகுறது இன்னும் ஒரு பக்கம். செல்வி இதுதான் சாக்குன்னு நீ நல்லா நொங்கு நொங்குன்னு நொங்கிருக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க கொஞ்சம் பேர். ஒரு வழியா அத்தை கதையை சொல்லி முடிக்க மறுக்க எல்லாரும் சிரிச்சு அடங்கின பிறகு நானு, அத்தை நம்ம கையில் ஒரு கதை இருக்குது சொல்லுட்டா, மாப்பிள்ள நம்ம கதையை சொல்லுட்டா அப்படின்னு கேட்டதும், சாமி சாமி கண்ணா சித்த கம்முன்னுடா நீ, இதை சொல்லியே ஒரு மாசமா ஆள் ஆளுக்கு நீ ஓட்டிட்டு இருக்கிறாங்க, நீ வேற அதை சொன்னா நான் முடிஞ்சேன்.
கம்முன்னு படுத்தூங்கு நீன்னு சொன்னான். எங்கிட்ட சம்மூவனை பற்றி ஒரு கதை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஆள் ஆளுக்கு கண்ணா கண்ணா சொல்லு, கண்ணா கண்ணா சொல்லு பல பக்கத்துல இருந்து குரல் வந்துச்சு. மாப்பிள்ள, இத்தனை பேர் ஆசையை கேட்கல, நான் எப்படி கம்முன்னு இருக்க முடியும், சொல்லு என்று சொன்னவுடன் சம்மூவன் தப்பிக்கு எந்திரிச்சு ஓட பார்த்தவனே எல்லாரும் அங்கே சேர்ந்து குண்டு கட்டாக தூக்கிட்டு வந்து அமுக்கி உட்கார வச்சுட்டாங்க. இது நடந்து நம்ம வருஷமே ஆகிப்போச்சு. இது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு லஞ்சமா என்னை சினிமாவுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கிறான் இவன். நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ இவன் பத்தாவது முழு பரீட்சைக்கு என்ற கூட சேர்ந்து படிக்கிறேன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு வந்தாத்த. பசங்க பொறுப்பாக படிக்கிறானுங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா ரெண்டு பேருக்கு காப்பியெல்லாம் வச்சு கொடுத்துச்சு. படித்து முடிச்சுட்டு ரெண்டு பேரும் எங்கள் வீட்டு ஆசாரத்துலேயே பாயை போட்டு படுத்துட்டோம். நடு ராத்திரி எல்லாரும் அசந்து தூங்கையில் பாதி தூக்கத்தில் எந்திரிச்சு பாயில் உட்காந்துக்கிட்ட பாம்பு பாம்பு பாம்புன்னு கத்தா. சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து தூங்கிட்டு இருந்தேன். ஐயன் அம்மாவும் லைட்டை போட்டுட்டு ஆளுக்கு ஒரு தடி எடுத்துட்டு வந்து எங்கடா பாம்புன்னு கேட்டா கண்ணை இறுக மூடிட்டு மறுபடியும் பாம்பு பாம்புன்னு கத்துறான். அம்மா கோவம் வந்து தலையில நங்குன்னு ஒரு கொட்டு வச்சு, இளவெடுத்தவனே கண்ணை திறந்து எங்க பாம்புன்னு சொல்லி தொலை அப்படின்னு சொன்னப்புறம் கண்ணை திறந்து எங்க மூணு பேரையும் மாத்தி பாத்தி பார்த்துட்டு என்னோட டவுசருக்குள்ள பாம்பு பூத மாதிரி கெனா கண்டேன் நானே பார்க்கணும். ஐயனுக்கு சரியான கோபம். உக்காளி கழுதுக்கான மாதிரி வந்து வயசாச்சல்லோ, கொஞ்சமாவது அருவு வேண்டாமா, படுத்து தூங்குங்கன்னு சொன்னாங்க. அப்பவும் உட்காந்து திரு திருன்னு திருட்டு முழி முழிக்கிறான். அப்பத்தான் நான் கவனிச்சேன், பயத்துல படுக்கையிலேயே மூத்திரம் பெஞ்சு வச்சிருந்தான். அது அப்படியே நடு வீட்டுல குளம் கட்டி நிக்குது. எங்க அம்மாவுக்கு வந்த கோவத்தை பார்க்கணுமே. சனினே கேரகம் முடிச்சவனே, பாய் போர்வையெல்லாம் கொண்டு போய் புடக்காளியில போட்டுட்டு அக்கட்டால தள்ளி வேற பாய் போட்டு படு சொல்லி ஒரு பழைய சாக்கை கொண்டு வந்து போட்டுச்சு. மாப்பிள்ள நல்ல பையனா லட்சணமா சாக்கு எடுத்து மூத்திரமெல்லாம் தொடச்சு மூத்திர சாக்கையும் பாயையும் போர்வையும் கொண்டு போய் புடக்காளியில போட்டுட்டு வந்து படுத்தான். மாப்பிள்ள உன்னையும் மாடா திருந்தல நீ சொன்னதும் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் பங்குக்கு பழைய கதையை சொல்ல, அட பாவி இப்படி ஒரு கதை வேறையா செல்வி, இனிமே ராத்திரிக்கு படுக்கிறதுக்கு முன்னாடி அவன் கையை காலெல்லாம் கட்டி போட்டுரு, இல்லைன்னா அவனுக்கு திண்ணையில பாய போட்டு கொடுத்துட்டு நீ பத்திரமா உள்ள போய் படுத்தூங்கு. ஆள் ஆளுக்கு சமூகன வண்டியத்தை வெக்கத்தால முகமெல்லாம் சிவந்து போனவன், எல்லாரும் மூடிட்டு போங்கடா, நீ வா உள்ள, நான் உள்ளார போய் படுக்கலாம் சொல்லி சிரித்து கொண்டே அவளும் அழைக்க அவனும் பின்னாடி போய் கதவை தாழ்பால் போட்டான். கடைசி அத்தை, ஆமா அன்னைக்கு ஒன்றை ஊட்ட தூங்கியில அவன்ற டவுசருக்குள்ளார பாம்பு பூந்துச்சுன்னு ரகலை பண்ணானே, இந்த விசுக்கா பொண்டாட்டியோட பாவாடைக்குள்ளார வேற பாம்பு பூந்துச்சுன்னு ரகலை பண்ணதான் சொல்லி முடிக்க அந்த ராத்திரியில் எல்லோரும் கூட்டமாக சேர்ந்து சிரிப்பு அடங்க வெகு நேரமாச்சு. இந்த கதையை யார் எழுதுனாங்கன்னு கேட்குறீங்களா?
சாட்சாத் நான் தான். இது என்னுடைய கதை தான், ரவிச்சந்திரன் அரவிந்தனின் கதை. நன்றி, வணக்கம்.